அடியேன் ராமையா இந்த மகாசபைக்கு தலை வணங்குகிறேன். இப்பொழுது நீங்கள் பார்த்த சிவாஜி கணேசனுடைய அத்தனையும் அவர் கேமராக்கு முன் நடித்த படங்கள். அடியேன் சொல்லப்போவது அவர் கேமராவுக்கு பின் குரல் கொடுத்த டப்பிங் ஆர்டிஸ்ட் என்ற வகையில். நான் காஞ்சிபுரத்தில் திரு அண்ணாதுரை அவர்களை சந்திக்க அவர் வீட்டுக்கு சென்றிருந்த பொழுது அவர் வீட்டு திண்ணையில் இவரை சந்திக்க நேர்ந்தது. நாங்கள் இருவரும் ஒரே மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதாலும், அதாவது அன்றைய தென்னார்காடு ஜில்லாவில் அவர் விழுப்புரம் சி கணேசன், அங்கு திண்ணையில் இருந்தபோது நாங்கள் இருவரும் ஒன்றாக வெளியே போய் இரவு 7 மணி இருக்கும், 8 மணி இருக்கும், வெளியே போய் ஒரு சிறு ஹோட்டலில் உட்கார்ந்து தோசை இட்லி போன்றவர்களை சாப்பிட்டு விட்டு பக்கத்தில் இருந்த கண்ணன் டாக்கீஸ் என்ற ஒரு தியேட்டருக்கு என்னை அவர் அழைத்துச் சென்றார். காரணம், அப்பொழுது அங்கு ஓடிக்கொண்டிருந்த படம் அவர் டப்பிங் செய்த சில குரலை சார்ந்ததாகும். ஆகவே இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தது.